என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொதுமக்களை அதிகமா பயப்படக்கூடிய விஷயங்கள் நான்கு மருத்துவ பிரச்சனைகள் முக்கியமா. ஒன்னு ஹார்ட் விஷயங்கள், ரெண்டாவது கிட்னி விஷயங்கள், மூணாவது லிவர் கல்லீரல் விஷயங்கள், நாலாவது டயபெட்டிஸ். ஓகே, இந்த நீங்க வழக்கமான பண்ணக்கூடிய டெஸ்ட் எல்லாமே அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீங்க பார்க்கக்கூடிய டெஸ்ட் தான். இது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சரியாக்கக்கூடியது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த மாதிரி நோய்களுக்கு இந்த இருதயம் சார்ந்த, கிட்னி சார்ந்த, லிவர் சார்ந்த, சர்க்கரை வியாதி சார்ந்த விஷயங்களை நீங்க வருவதற்கு முன்னாடியே உங்களால கணிக்க முடியும், ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அது எப்படிங்கிற பதிவு தான் இன்னைக்கு நம்ம பேச போறது. ஒன்னு ஹார்ட், இருதயம் தான் எல்லாருமே பயப்படக்கூடிய விஷயம். ஏன்னா அடுத்த செகண்டே உயிர் இருக்காது, அதுதான் எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயம். அதனால ஹார்ட் நெஞ்சு நெஞ்சு வலினாலே உடனே எல்லாரும் பயந்துருவோம். ஆனால் உண்மை என்னன்னா நெஞ்சு வலியில தொண்ணூறு சதவீத நெஞ்சு வலி இருதயம் சார்ந்த வலி கிடையாது. ஓகே, அப்போ உண்மையிலே இருதயம் சார்ந்த வலின்னா முதல்ல என்னன்னா அதிகப்படியான வேர்வையோட நெஞ்சு வலி, அதிகப்படியான வேர்வையோட வாய்வு தகராறு, அதிகப்படியான வேர்வையோட மூச்சு திணறல், வேர்வை அதிகப்படியா அப்படியே சொட்டும், அப்படி இருந்தாதான் அந்த இருதயம் சார்ந்த வலி. மற்றபடி சின்ன சின்ன குத்தல், அங்க வலிக்குது இங்க வலிக்குது எல்லாமே ஹார்ட் பிரச்சனை இல்லை இருக்காது. பட் என்னதான் சொன்னாலும் கூட நமக்கு ஏதாவது இருதயத்துல பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் எல்லாருக்குமே வரக்கூடியது இயற்கையான விஷயம். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நெஞ்சு வலி இருக்குது, என்னதான் டாக்டர் சொன்னாலும் பயமா இருக்கு, நீங்க பண்ண வேண்டிய ஒண்ணு இசிஜி எடுத்து பார்த்துருவீங்க. இசிஜி நார்மல்னா உடனே நான் நார்மல் நினைக்க கூடாது. கூடவே H S trop T, high sensitive ட்ராப்டின்னு ஒரு டெஸ்ட். இது சிம்பிளான ஒரு டெஸ்ட் தான். இது நார்மலா இருக்குன்னா இப்போதைக்கு உங்களுக்கு இருதயம் சார்ந்த வலி இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனா இன்னும் இன்னும் பயம் இருக்கும், ஃபியூச்சர்ல நமக்கு வந்துருமோ வந்துருமோ அப்படின்ற பயம் இருந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ண வேண்டிய டெஸ்ட் வந்து என்னன்னா, சிடி ஸ்கேன் சென்டர் போங்க. அங்க சிடி சிஏசி அப்படின்னு கொரோனரி ஆர்டரி கால்சியம் ஸ்கோரிங்னு ஒரு டெஸ்ட். ஒரு சிடி ஸ்கேன் இருதயத்தை மட்டும் பார்த்து அந்த ரத்த நாளங்கள், இருதயத்தில் உள்ள ரத்த நாளங்கள் கால்சியம் படிமன் எவ்வளவு இருக்குன்னு அசஸ் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் இருக்கு. இது ஜீரோ, சிஏசி ஸ்கோர் ஜீரோ வருதுன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஹார்ட் அட்டாக் வராது. நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே வரைக்கும் சேஃப் சோன், பிரச்சனை இல்லை, சின்ன ரிஸ்க் தான், பயப்படாம இருக்கலாம். ஆனா ஹண்ட்ரடுக்கு மேலனா ஃபியூச்சர்ல ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ இருதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று இசிஜியும் ட்ராப்டியும் டெஸ்ட், ஹெச்எஸ் ட்ராப்டியும் பண்ணிட்டீங்கன்னா இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. ஃபியூச்சர்ல வருமோங்க கவலை போகணும்னா அந்த சிடி ஸ்கேன் சென்டர்ல போய் சிடி சிஏசி எடுத்து பார்த்துட்டு அந்த ஸ்கோர் ஜீரோ வருதுன்னா நிம்மதியா இருங்க. ஹண்ட்ரடு கீழே பிரச்சனை இல்லை, பட் ஹண்ட்ரடுக்கு மேலனா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க. ஸோ பெரும்பாலுமான அந்த பயம் உங்களுக்கு இதுல இருந்து போயிடும் நமக்கு இருதயம் சார்ந்த விஷயத்துக்கு. ஓகே, ரெண்டாவது கிட்னி. கிட்னினால யூஸ்வலா டயபெட்டிஸ் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க நிறைய பயப்படுவாங்க. கிட்னி போயிருமோ கிட்னி போயிருமோ, அது வந்தா கிட்னி போயிரும், இது வந்தா கிட்னி போயிரும். அப்ப கிட்னி நல்லா இருக்குதான்னு பாக்குறது நம்ம அடிக்கடி போயிட்டு என்ன பண்ணுவோம்னா யூரியா கிராட்டின் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது பத்தாது. யூரியா கிராட்டின் வந்து கிட்னி கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாற்றம் வரும், யூரியா கிராட்டின் வேல்யூ கூடும்.
பட் அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு டெஸ்ட் பண்ணணும். யூரின் அல்பியூமின் கிரியாட்டினின் ரேஷியோ யூஏசிஆர்ம்பாங்க. இது வந்து புரோட்டீன் முதல்ல முதல்ல கிட்னிலிருந்து லீக் ஆகிறது கண்டுபிடிக்கிறது. இந்த யூஏசிஆர் வந்து நமக்கு முப்பது கீழே இருந்தால் நார்மல், முப்பதுக்கு மேல முப்பது டு அறுபதுனா நமக்கு புரோட்டீன் லீக் ஸ்டார்ட் ஆயிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிடலாம். அதே மாதிரி ஜிஎஃப்ஆர் ஜிஎஃப்ஆர் தொண்ணூறுக்கு மேல இருக்குது டயபெட்டிஸ் ஆட்களுக்கு, ப்ரெஷர் உள்ளவங்களுக்குன்னா கிட்னி இப்ப சேஃபா இருக்குது. பட் அறுபது டு தொண்ணூறுனா கிட்னி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது, ஆனா இப்போ சரி பண்ணிடலாம். அறுபது கீழே வந்துன்னா நமக்கு யூரியா கிராட்டின் கூடிரும், சரி பண்ண ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால யூரியா கிராட்டின் மட்டும் பார்த்துட்டு நீங்க இருக்காதீங்க. கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு தடவை இந்த யூஏசிஆரும் இந்த ஜிஎஃப்ஆர் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு நீங்க உங்களை ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. மூணாவது கல்லீரல் பிரச்சனை, லிவர் பிரச்சனை. இது யார் பயப்படுவாங்கன்னா ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கவங்க, அதிகமா சாராயம் குடிக்கிறவங்களுக்கு என்னதான் தைரியசாலி மாதிரி வெளியே காட்டிட்டாலும் கூட நம்ம ஈரல் கெட்டு போச்சோ கெட்டு போச்சோ பயந்து பயந்து தான் குடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம யூஸ்வலா என்ன பண்ணுவோம், நார்மலா போய் எல்எஃப்டி லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்ப்போம், நார்மல் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், மூணாவது மஞ்ச காமால வருதான்னு பார்ப்போம். இதெல்லாம் இதெல்லாம் இல்லைன்னா நார்மல் நினைச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் இதெல்லாமே ஈரல் கெட்டு போனதுக்கு அப்புறம் தெரியக்கூடிய விஷயங்கள். ஸ்கேன்ல உள்ள மாற்றங்களா இருக்கட்டும், இல்ல மஞ்ச காமாலையா இருக்கட்டும், இந்த லிவர் ஃபங்க்ஷன் மாறுறது எல்லாமே ஈரல் கெட்டு போனதுக்கு அப்புறம் வரக்கூடிய விஷயங்கள். பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்களுடைய குடிப்பழக்கம் அளவுக்கு மீறி போகுது, ஈரல் பிரச்சனை கெட தொடங்கிடுச்சுன்னா நீங்க பண்ண வேண்டியது ரெண்டு டெஸ்ட். ஒன்னு ஐஎன்ஆர்ம்பாங்க. ஓகே, ஐஎன்ஆர்னா இன்டர்நேஷனல் நார்மலைஸ்ட் ரேஷியோ. இது எதை குறிக்குதுன்னா, முதல்ல ஈரல்ல பிரச்சனை எது வரும்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் உறையக்கூடிய இந்த கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் உடைய அளவு குறையும். ஸோ அதை கண்டுபிடிக்கிறது தான் ஐஎன்ஆர். இதை கண்டுபிடிச்சு இந்த மாற்றங்கள் வரும்போதே நீங்க திருந்திட்டீங்க, ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஈரல் பழையபடி வந்துடும். ஓகே, இந்த ஐஎன்ஆர் வேல்யூ வந்து ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு கீழே இருந்ததுன்னா சரி, நீங்க என்னதான் தண்ணி அடிச்சாலும் சேஃபா தான் இருக்கிறீங்க, லிமிட்டா தான் இருக்கிறீங்க. அந்த ஐஎன்ஆர் ஒன் பாயிண்ட் டூ தாண்டிடுச்சுன்னா பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் தாண்டிடுச்சுன்னா பிரச்சனை இனி சரியாக்க முடியாத ஸ்டேஜ்ல போயிடும். நம்ம அதனால ஜாண்டிஸ் வருதா, லிவர் ஃபங்க்ஷன் நார்மலா இருக்கா, ஸ்கேன் நார்மலா இருக்குன்னு நினைச்சு நீங்க நிம்மதியா இருக்க வேண்டாம். தண்ணி அடிக்கக்கூடியவங்க இந்த ஐஎன்ஆர் வேல்யூ தான் உங்களுக்கு மிக்க முக்கியமான விஷயம். ரெண்டாவது பிளேட்லெட் கவுண்ட். பிளேட்லெட் கவுண்ட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்குன்னா சேஃபா இருக்கு. ஒரு லட்சம் ஐம்பது கீழேனா ஒரு லட்சம் வரைக்கும் இன்னும் சரி பண்ணலாம். பட் அதுக்கு கீழே போயிடுச்சுன்னா சரி பண்ண முடியாது. அதனால லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் வெறும் ஸ்கேனும் மட்டும் பண்ணிட்டு நார்மல் நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஐஎன்ஆர் பிளேட்லெட் கவுண்ட் முக்கியம். நான் எழுதி காட்டுறேன். அடுத்த நாலாவது எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயம் சர்க்கரை வியாதி. சுகர், வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்கும், நமக்கு ஃபியூச்சர்ல வந்துருமோ, சர்க்கரை வியாதி வந்துருமோ வந்துருமோன்னு பயத்துல இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் ஹோமா ஐஆர் அப்படின்னு ஒரு டெஸ்ட் எழுதி காட்டுறேன். அப்படின்னா என்னன்னு கேட்டா homeostatic model assessment of insulin resistance. இது எப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. காலையில வெறும் வயிற்றுல ஃபாஸ்டிங் பிளட் சுகர் எடுங்க, வெறும் வயிற்றுல ஃபாஸ்டிங் இன்சுலின் லெவல் எடுங்க, ரெண்டும் எடுத்து இன்டூ மல்டிப்ளை பண்ணிட்டு divided by four zero five போடுங்க.
ஒரு வேல்யூ வரும். அது ஒன் பாயிண்ட் நைனுக்கு கீழே இருக்குது, உங்களுக்கு ஃபியூச்சர்ல டயபெட்டிஸ் வராது. அது ரெண்டு மேல இருக்கிற ஃபியூச்சர்ல டயபெட்டிஸ் வரும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தக்கன நீங்க சூதானமா நடந்துக்கோங்க. ஸோ அன்பு உறவுகளே, ஸோ இந்த நோய்கள் வந்தாதான் நமக்கு பார்க்கக்கூடிய டெஸ்ட் தான் வழக்கமாக ஹாஸ்பிட்டல்ஸ்ல டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நோய் வருவதற்கு முன்னாடியே நீங்க அதை சுதாரித்து அதை அனுசரித்து நீங்க பேணி காத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை அப்படியே ரிவர்சிபிள், திரும்ப ரிவர்ட் பண்ணி நீங்க நார்மல் வந்துருவீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அன்பு உறவுகள் அனைவருக்கும் இந்த காணொலியை பகிருங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.